அத்தை நீங்க உட்காந்துருங்க, நான் வாசலை கூட்டி விட்டு வரேன் என்ன? சரிடி, சீக்கிரம் வீடை கூட்டிட்டு போய் சாப்பிடு, இன்னும் சாப்பிடாம இருக்க. ஐ குகன் மாமா, எப்படி இருக்கிறீங்க? மாமா உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உங்களை இப்படியே பிடிச்சிக்கலாம் போல இருக்கு. சின்ன வயசுல உங்களை பார்த்தது இப்பதான் பார்க்குறேன் நான். அன்னக்கிளி, முதல்ல எங்கேருந்து கையை எடு. எடுக்க போறியா இல்லையா? தள்ளு முத. ஏன் மாமா நான் பிடிச்சது உங்களுக்கு பிடிக்கலையா? ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க? நீங்க இப்பெல்லாம் பேசுற ஆளே இல்லையே. ஒரு கல்யாணம் ஆம்பளை பையன்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாது? வந்ததுமே கட்டி பிடிக்கிற, கொஞ்சமாச்சும் உனக்கு புத்தி இருக்கா இல்லையா? நீ கல்யாணம் ஆக போற பொண்ணு, நீ இந்த மாதிரி பண்ணலாமா? உங்க அம்மா அப்பா பார்த்தா என்னைய தப்பான்னு நினைக்க மாட்டாங்களா? இப்படிலாம் இனிமேல் பண்ற வேலை வச்சுக்காத, புரியுதா? இனிமேல் என்னை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. ஏண்டா அவ உன் மாமன் பொண்ணு தானே, அவ தொட்டா உனக்கு என்னடா வலிக்குது? சின்ன வயசுல மட்டும் ஓடி ஆடி கையை கோர்த்துக்கிட்டு விளையாடுவீங்க, இப்போ மட்டும் அவ தொட்டதுமே உனக்கு கோவம் வந்துருச்சா? சின்ன வயசுல தொடுறது வேற, இப்போ தொடுறது வேற. இவளுக்கு இப்போ கல்யாண வயசு வந்துருச்சு, நாளைக்கு ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாங்க, புரியுதா முத? அதுவும் இல்லாம எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. எதா இருந்தாலும் தள்ளி நின்று பேசுறது தான் நல்லது. உரிமையோட வந்து கையை பிடிக்கிறது இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இங்கே பாரு அன்னக்கிளி, உன்னை திட்டினதுக்கு மன்னிச்சிரு, கோவத்தில் உன்னை ஏதோ திட்டிட்டேன். இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாது சரியா? நீயும் ஒரு பொண்ணு, அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாது சரியாம்மா? சரிங்க மாமா, இனிமேல் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் உங்களை பார்த்த அதிர்ச்சியில் அப்படி கட்டி பிடிச்சிட்டேன். இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்க. சரிங்க மாமா, அதை விடுங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, இப்போதான் உங்களை பார்க்கவே வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஊருக்கு வரப்பெல்லாம் எனக்கு சாக்லேட்டு தான் வாங்கிட்டு வருவீங்க, இப்போல்லாம் வர்றதே இல்லை. வீட்டில் கொஞ்சம் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருக்கனால வர முடியலம்மா. கண்டிப்பாக நேரம் இருக்கப்போ என்னைக்காவது ஒரு நாள் ஊருக்கு போகலாம் சரியா? மாமாவையும் பார்த்துட்டு வருவோம். மாமா ஒரு குட் நியூஸ், இன்னும் மூணு மாதம் நாலு மாதத்துக்கு நான் இங்கேயே தான் இருக்க போகிறேன் தெரியுமா? அப்படியா? லீவுக்கு வந்திருக்கியா? நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போ சரியாம்மா. உனக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட கேளு, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். சந்தோஷமா உன் லீவை இங்கே கொண்டாடு சரியா? சரிம்மா, எனக்கு பசிக்குது, நான் வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்றேன். அன்னக்கிளி, அவன் சொன்னதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காத. வாய் மட்டும்தான் அந்த மாதிரி பேசும், ஆனால் மனசுக்குள்ளே உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருப்பான். அவனை மயக்கிறது உன்னோட வேலை பார்த்துக்க சரியா? அத்தை என்னோட மாமா தானே, நான் எப்படி அவரை மாற்றி காட்டுறேன்னு மட்டும் பாருங்க. கொஞ்ச நாள் அவரே மாறிடுவார். பிரியா ஃபோனை எடு, ஏன் எடுக்க மாட்டேங்கிற? கோச்சிக்கிட்டா போல, இதுக்கு மேலே அவன்கிட்ட பேசுவாளா இல்லைன்னே தெரில. பிரியா ஃபோன் எடுமா. ஓஹோ, அந்த நரம்பிக்கு தான் ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கிறியா? இருங்க, உங்கள் மனசை எப்படி மாத்திரை மட்டும் பாருங்க. பேச விட்டுருவேன் அவள்கிட்ட. மாமா மாமா.
ஆ என்ன அன்னக்கிளி சொல்லு, ஏதாவது வேணுமாமா சொல்லு. மாமா உங்களுக்கு பிடிச்ச ரவா கேசரி செஞ்சு வச்சிருக்கிறேன். சூடாறதுக்கு முன்னாடி வந்து சாப்பிடுங்க. சின்ன வயசுல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இப்போவும் நான் ஞாபகம் வச்சு செஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா? இல்லைம்மா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். எனக்கு கொஞ்சம் மூட் அவுட்டாக இருக்குது. அது இல்லாமல் வயிறும் பசி இல்லாத மாதிரி இருக்குது. நீ போய் சாப்பிடு, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், சரியா? போம்மா. என்னங்க மாமா, நான் உங்களுக்காக ஆசையாக செஞ்சு வச்சிருக்கேன். அது சூடாக சாப்பிட்டா மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆறுச்சுன்னா நல்லாவே இருக்காது. இப்போதான் வந்து சாப்பிடணும், வாங்க. சொன்னா கேட்க மாட்டியே. சரி வாமா, போய் சாப்பிட்டுட்டு டக்குன்னு வந்துடலாம் என்ன? ஓ இவ வேற விட மாட்டேங்கிறாளே.